ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். இந்த வீடியோஸ் வந்து வரலட்சுமி நோன்பு பற்றின வீடியோஸ் தான். இந்த வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இந்த வீடியோ எடுத்தது எல்லாமே வந்து வியாழக்கிழமையிலேருந்து தான் நான் எடுத்திருக்கேன். வியாழக்கிழமை அன்னைக்கு ஈவினிங் வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் தான் போயிட்டு இருந்தது. அப்படியே கொஞ்சம் வீடு கொஞ்சம் டெக்கரேட்டிவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே கொஞ்சம் மணி பிளான்ட் அதெல்லாம் செஞ்சிட்டு இருந்தேன். எங்கள் பெரிய பொண்ணு வந்து இந்த மாவிலை தோரணம் வந்து வேறு ஒரு மாடலில் செஞ்சு தரமான்னு அவங்க கொஞ்சம் செஞ்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்திரங்கள்லாம் தேய்ச்சி அதெல்லாம் வந்து வாஷ் பண்ணி எல்லாமே பூஜை ரூமுக்கு போயாச்சு. ஈவினிங் வந்து சும்மா எப்போவுமே டெய்லி விளக்கேற்றுற மாதிரி ஏற்றி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பூஜை பாத்திரம்லாம் வந்து கலசம் பூஜை பாத்திரம் இருந்தது, அதை மட்டும் வச்சுட்டு டெக்கரேஷன் ஐட்டிங்லாம் நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த லைட் ஒர்க்லாம் வந்து ஒர்க் ஆகுதா என்னன்னு தெரியல எனக்கு, அதனால் செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். அம்மன் அழைப்புக்கு இடத்த ரெடி பண்ணியாச்சு. மாக்கோலமும் போட்டு அது கொஞ்சம் நேரத்தில் காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சாரீ ட்ராப்பிங் தான், அம்மனுக்கு சாரீ ட்ராப்பிங் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடியாக வச்சா தானே நம்ம கலசம் ரெடி பண்ணுறது கரெக்டாக இருக்கும். எல்லாமே எடுக்கும் போது கைக்கு வந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா? அதனால் எல்லாமே ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் அதை தனியாக வச்சுருந்தேன். சாரீ ட்ராப்பிங் வீடியோலாம் கரெக்டாக எடுத்துட்டேன். அம்மனை ரெடி பண்ணும் போது தான் என்னால் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா ரொம்ப லேட் டைம் ஆகிடுச்சு. பசங்கள்லாம் தூங்கிட்டாங்க, என்னால் தனியாக வீடியோ எடுக்க முடியல, அம்மாவுக்கு எடுக்க தெரியாது. அதனால் சாரி கட்டின வீடியோஸ்லாம் எடுக்க முடியல. பாருங்களேன், அன்றைக்கி டைம் என்ன ஆகிடுச்சு பாருங்கள், 2:30 ஆகிடுச்சு இந்த மேக்கப் அம்மனுக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கு. ஃபுல்லாக 2:30 மணி வரைக்குமே முழிச்சிருந்து நான் மட்டும் செஞ்சிட்ருந்தேன். அம்மாவும் கூட இருந்தாங்க. அம்மன் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். நல்லா இருக்காங்களா இல்லையான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். எப்படி இருக்காங்க, நல்லா இல்லைனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கை மேக்கிங்லாம் வந்து கை கால் எல்லாமே நானே ரெடி பண்ணது, வாங்கலை நான் கடையில். இது வந்து ஒரு 3 வருஷமாக நான் வச்சிட்ருக்கேன். இது இந்த வருஷம் வந்து 5th year நான் இந்த வரலட்சுமி விரதம் செய்கிறது. ஃபஸ்ட்டு வெறும் தேங்காய் மட்டும் வச்சு தான் செஞ்சுருந்தேன், முகம் கூட கிடையாது. செகண்ட் இயர் வந்து முகம் வச்சு செஞ்சேன்.
தேர்ட் இயர் தான் வந்து இந்த கை மேக்கிங் நானே செஞ்சது. அது ஃபுல்லாக அன்னைக்கு 2:30 மணி வரைக்குமே எல்லா அலங்காரமும் முடிச்சுட்டு மறுநாள் காலையில் செய்ய வேண்டியதுக்கும் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி ஒரு 1 ஹவர் இருக்கும்னு நினைக்கிறேன். திருப்பி 3:30 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டேன். ஏன்னா அம்மன் அழைப்பு சீக்கிரம் செஞ்சிடணும் இல்லைங்களா, 6 மணிக்குள்ளே, அதனால் செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஃபுல்லாக மாக்கோலம் போட்டுட்டு, மாக்கோலமும் சின்னதாக தான் போட்டேன், ஏன்னா டைம் இல்லை. அதே மாதிரி ரொம்ப டயர்டாக இருந்தது தூக்கம் இல்லாததால். அதனால் சிம்பிளாக மாக்கோலம் மட்டும் போட்டு விட்டுட்டேன். ஈவினிங் ஏதாவது கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மாக்கோலம் போட்டால் அம்மனை வாசலில் வைக்க முடியாது, ஒட்டும் காயணும். அதனால் சின்னதாக போட்டு தான் அம்மனை உட்கார வச்சுருந்தாங்க. ஃபுல்லாக மஞ்சள் குங்குமம் திருநூறு பட்டை எல்லாத்தையுமே விட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். எப்போவுமே வந்து ஒரு நல்ல விஷயம், அதாவது அம்மன் அழைக்கிறோம் அப்படின்னாலே வாசல் கொஞ்சம் மங்களகரமாக இருந்தால் நல்லதுன்னு நினைப்போம். அதனால் சரி எல்லாம் செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரே ஒரு என்ன மிஸ்டேக்னால் நான் கலர் போடாமல் விட்டுட்டேன். கலர் போடுறதுக்கு டைமும் இல்லை. அது மாதிரியே வந்து அம்மன் அழைக்கும் போது அங்கே கோலம்லாம் வந்து ரொம்ப நாசமாகிடும் அப்படின்றதால போடல. நான் ஈவினிங் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். கோலம் மாவுலேயே வந்து டெக்கரேஷன் பண்ணி விட்டுட்டேன். அதே மாதிரி வாசலில் மஞ்சள் தடவி மாக்கோலம் போட முடியல, கோல மாவு கலந்த மாக்கோலம் தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் சிம்பிளாக கோலம் போட்டு விட்டுட்டு அடுத்தது பிரசாதம் ரெடி பண்ணுறதுக்காக கிச்சனுக்கு போயாச்சு. விசில் வந்துடுச்சு, குக்கரில் வச்சுருந்தது பருப்பு. அதனால் பருப்பு சிறுபருப்பு பாயசம் செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு பருப்பு விசில் போட்டுட்டு தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். அதை அப்படியே வந்து நெய் ஊற்றி தாளிச்சா மாதிரி இறக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன் பிரசாதம். அதுக்கப்புறம் கலசம் ரெடி பண்ண ஆரம்பித்தாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு செம்பில் வந்து பித்தளை செம்பு, அதில் தண்ணீர் முக்கால் பாகம் விட்டுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் ஃபஸ்ட்டு பன்னீர் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எலுமிச்சப்பழம், இந்த ஜாதிக்காய் சொல்லுவாங்கள்ல அது, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, அதுக்கப்புறம் ஒரு மஞ்சள் விரலி மஞ்சள் போட்டுக்கிட்டேன். என்கிட்ட வந்து தங்க காயின் இருந்தது, அதனால் தங்க காயின் போட்டேன். அது இல்லைனாலும் பரவாயில்ல, 9 1 ரூபா நாணயங்கள் கூட போட்டுக்கலாம். அதில் வெள்ளி காயினும் என்கிட்ட இருந்தது, அதனால் அதை வெள்ளி காயினையும் போட்டுக்கிட்டேன். பூ கொஞ்சம் போட்டுட்டேன். இதெல்லாம் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்ச பொருட்கள்னு சொல்லுவாங்க, அதனால் அதெல்லாம் கலசத்தில் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் 9 மாவிலைகளை வந்து கழுவி சுத்தமாக நல்லா இருக்கிற மாவிலைகளாக எடுத்து அந்த கலசத்தில் வச்சுட்டு, அதுக்கப்புறம் தேங்காயில் மஞ்சள் மேல்வாக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி அதில் குங்குமமும் மேல்வாக்கு விடுற மாதிரி விட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஜாக்கெட் விட்டு சாத்திக்கிட்டேன். சும்மா புடவை கட்டுற மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் லைட்டாக ஒரு சின்ன செயின் போட்டு அலங்காரம் பண்ணி வச்சு வாசல்லேருந்து அம்மன் அழைப்பு செஞ்சுட்டேன். அம்மனை அழைக்கும் போது அந்த லக்ஷ்மி வாரா என்ற பாட்டு டேப்பில் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் அம்மா தான் வந்து லக்ஷ்மி அம்மாவை தூக்கிட்டு வந்தாங்க. நான் வந்து வாம்மா வாம்மான்னு சொல்லிக்கிட்டு கூட்டிகிட்டு வந்து உள்ள அவங்களுக்கான இடத்துல அமர வச்சுட்டேன். அதன் பிறகு மதியமும் அவங்களுக்கு படையல் போட்டுட்டேன், சாம்பார் சாதம் வச்சு. அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலே வந்து அதுக்கு முன்னாடி வந்து என்னோடய ப்ளவுஸ் ஒன்று ஸ்டிச் பண்ண வேண்டியது இருந்ததுனால அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 12 மணிக்கு மேலே தான் வந்து அம்மா வந்து கிச்சனில் சமையல் செய்ய ஆரம்பித்தாச்சு. வடை பாயசம் அதெல்லாம் செய்ய ஆரம்பித்தாங்க. நான் மட்டும் லாஸ்ட்டாக போயிட்டு அந்த 5 வகை சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி அவங்க சமையல் செய்யும் போது நான் வந்து இங்கே வளையல் மாலை கட்ட ஆரம்பிச்சிட்டேன். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாம்பூலம், வளையல் மாலை, டெக்கரேஷன் அம்மாவுக்கு வந்து பூவெல்லாம் போடாமல் வச்சுருந்தேன். சரின்னு சொல்லிட்டு அவங்கள பூ எல்லாமே அவங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சனில் போயிட்டு அந்த 5 வகை சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் 5:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணணுன்னு நினைக்கிறேன். 5:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண பிறகு அம்மன் அலங்காரம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நானுமே போயிட்டு 5 மணிக்கு 5:30 மணிக்கு ரெடி ஆகிட்டேன். அதுக்கப்புறம் எல்லோரும் உட்காந்து அம்மாவுக்கு பூஜை செஞ்சு முடிச்சிட்டோம். வீட்டில் பெரியவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. நாங்கள் 4 பேருமே உட்காந்து ஒருத்தர் வந்து நான் வந்து குங்கும அர்ச்சனை, சின்ன பாப்பா வந்து காயின் அர்ச்சனை பண்ணாங்க, பெரியவங்க வந்து பூ அர்ச்சனை பண்ணாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து உதிரி பூக்கள் வந்து அர்ச்சனை பண்ணிகிட்டு இருந்தார். 108 போற்றிகள் சொல்லி அவங்களுக்கு அர்ச்சனை பண்ணி முடிச்சிட்டோம். என்னால் முடிஞ்ச நைவேத்தியங்களை வச்சு நான் செஞ்சுருக்கேன். இப்படி தான் செய்யணும்னு இல்லை, சிம்பிளாகவும் செஞ்சுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிம்பிளாக தான் செஞ்சுட்டு இது வந்து 5வது வருஷம் 3வது வருஷத்துலேருந்து தான் இந்த மாதிரி செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் எல்லாருமே வந்திருந்தவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்துட்டு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு மூத்தவங்களாம் வந்திருந்தாங்க, அதாவது வயசான பாட்டிங்கெல்லாம் வந்திருந்தாங்க, சுமங்கலிகள். அவங்க கையில் தாம்பூலம் கொடுத்துட்டு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். எங்களுக்கு ரொம்ப மனசு திருப்தியாக இருந்தது. இந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அன்னைக்கு.
எல்லாருமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அம்மன் அலங்காரம் எல்லாம் எல்லாருமே வந்து பாருங்கள், நல்ல வயசானவங்களாக தான் இருக்காங்க பாருங்கள். எப்போவுமே இவங்க எல்லாருமே வருவாங்க. அதாவது இந்த வயசான பாட்டிங்க எல்லாருமே வருவாங்க. இந்த 3 வருஷமாக இவங்க வந்துட்டுருக்காங்க. 3 இல்லை 4 வருஷம். ஒரு வருஷம் மட்டும் நான் வேறு ஏரியாவில் இருந்தேன். 4 வருஷமாகவுமே இவங்க எங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. இன்னும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. நான் அவங்களாம் வீடியோஸ் எடுக்கலை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இவங்க தான் வந்திருந்தாங்க. அதனால் அவங்கள மட்டும் நான் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வேலைகள் நிறையா இருந்ததால் வீடியோஸ் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் வெளியவும் ஒரு 2 வீட்டுக்கு வந்து கூப்பிட்டுருந்தாங்க பூஜைக்கு. அவங்க வீட்டுக்கும் போக வேண்டியது இருந்தது. ஃபஸ்ட்டு எங்கள் வந்து மச்சன வீடுக்கு கூப்பிட்ருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு எதிரவே ஒருத்தவங்க பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க, அவங்களும் கூப்பிட்ருந்தாங்க. அவங்கக்கிட்டேயும் போய் தாம்பூலம் வாங்கிட்டு அங்கேயும் சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்த பிறகு அம்மனுக்கு வந்து எல்லாம் முடித்து எல்லாம் போயிட்ட பிறகு திருஷ்டி எடுக்கிறதுக்கு திருஷ்டி எடுத்துகிட்டு, திருஷ்டி எடுத்த வீடியோலாம் நான் எடுக்கலை, ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால் வீடியோ எடுக்க முடியாமல் ஆகிடுச்சு. திருஷ்டி எடுத்துகிட்டு அன்றைக்கி பூஜையை நிறைவாக ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டோம்.
நான் இந்த வாட்டி தாம்பூலம் வந்து 19 தான் வைக்கணும்னு இருந்தேன். போன வாட்டி வந்து 15 வச்சுருந்தேன். இந்த வாட்டியும் 15 வச்சுக்கலாம் அப்படின்னு தான் வச்சுருந்தேன். ஆனால் எக்ஸ்ட்ராவாக வந்துட்டாங்க. 20 பிட்டு வச்சுருந்தேன். கூடவே 2 ஏற்கனவே வச்சுருந்த பிட்டு இருந்தது. எக்ஸ்ட்ராவாக ஆளுங்க வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நான் வந்து தாம்பூலம் வந்து வெத்தலை பாக்கு 11 ரூபாய் வச்சு தான் கொடுத்துருந்தேன் ஃபஸ்ட்டு இயர். அதுக்கப்புறம் தான் வந்து மேலே ஏற்றிட்டேன் 5 ப்ளவுஸ். அதுக்கப்புறம் போன வருஷம் வந்து 9 ப்ளவுஸுன்றது 15 ப்ளவுஸாக ஓடிடுச்சு. இந்த வருஷம் 15 ப்ளவுஸ் வந்து 21 ப்ளவுஸாக ஓடிடுச்சு. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மா வந்திருந்தாங்க. எங்கள் அப்பா இல்லாததால் அம்மா ஆசீர்வாதம் பண்ணலை. அவங்க வந்துட்ட பிறகு 2 பேருக்கும் ஆசீர்வாதம் பண்ணி பூஜையை ஃபினிஷ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் என் சிஸ்டர் அக்கா நானும் உங்கள் காலில் விழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சிரிச்சுக்கிட்டே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் 2 வீட்டுக்கு போகணும்னு சொன்னல, அங்கே போயிருந்தேன்.
என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.